ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா.
எசாயா 30:21. நீங்கள் வலப்புறமோ இடப்புறமோ எப்பக்கம் சென்றாலும் இதுதான் வழி, இதில் நடந்து செல்லுங்கள் எனும் வார்த்தை பின்னிருந்து உங்கள் செவிகளில் ஒலிக்கும். 1000 குழந்தைகள் இருந்தாலும் தாயின் கண்கள் தன் குழந்தையை மட்டும் நோக்கி இருப்பது போல கடவுளின் கண்கள் நம்மை நோக்கியே இருக்கும். அவரை விட்டு சென்றாலும், அவர் நினைவு அற்று இருந்தாலும், தன் விருப்பம் போல் கால் போன போக்கில் சென்றாலும், இதுதான் வழி, இதிலே நடந்து செல் என்று நம்மை வழி நடத்துபவர் நம் இறைவன். ஆயனில்லா ஆடுகளைப் போல் இருந்த மக்கள் மீது பரிவு கொள்ளும் இறைவன் ஒவ்வொருவரையும் தனித்தனியே அறிந்து வைத்திருக்கிறார், அன்பு செய்கிறார். குற்றங்களும் பாவங்களும் பேராற்று வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடுவதால் அதன் சப்தத்தில் கடவுளின் குரல் நம் செவிகளில் விழுவது இல்லை. யாரையும் தீமைக்கென கடவுள் படைக்கவில்லை. ஆனால் மனிதரில் தீய எண்ணம் கருக்கொண்டு பாவத்தை பெற்றெடுக்கிறது.
எண்ணங்களை சலவை செய்வோம். குற்றங்களை களைந்து விடுவோம். கடவுளின் குரலுக்கு செவிமடுப்போம். சரியான பாதையில் பயணம் தொடங்குவோம். வாழ்வின் இலக்கை அடைவோம். நாம ஜெபம். இயேசுவே, நீர் காட்டும் பாதையில் நடக்க என் கரம் பிடித்து வழி நடத்தும். இயேசுவே, நீர் காட்டும் பாதையில் நடக்க என் கரம் பிடித்து வழி நடத்தும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
இயேசு நம்மில் இருக்கும்போது கவலை இல்லை இல்லையே, அவர் கையை பிடிச்சி நடக்கும்போது பயமே இல்லை இல்லையே. இயேசு நம்மில் இருக்கும்போது கவலை இல்லை இல்லையே, அவர் கையை பிடிச்சி நடக்கும்போது பயமே இல்லை இல்லையே. கவலை இல்லை, கலக்கம் இல்லை, பயமே இல்லை, துயரம் இல்லை. கவலை இல்லை, கலக்கம் இல்லை, பயமே இல்லை, துயரம் இல்லை. இயேசு நம்மில் இருக்கும்போது கவலை இல்லை இல்லையே, அவர் கையை பிடிச்சி நடக்கும்போது பயமே இல்லை இல்லையே. அன்பும் அருளும் நிறைந்தவர் இயேசு நம்மோடு இருப்பார், இனி என்ன கவலை. ஆற்றல என்றும் வாழும் தெய்வம் நம்மோடு இருப்பார், இனி என்ன கவலை. கேட்பதையெல்லாம் கொடுத்திடும் அவரே நம்மோடு இருப்பார், இனி என்ன கவலை. நினைப்பதையெல்லாம் நடத்திடும் தெய்வம் நம்மோடு இருப்பார், இனி என்ன கவலை. கவலை இல்லை, கலக்கம் இல்லை, பயமே இல்லை, துயரம் இல்லை. கவலை இல்லை, கலக்கம் இல்லை, பயமே இல்லை, துயரம் இல்லை. இயேசு நம்மில் இருக்கும்போது கவலை இல்லை இல்லையே, அவர் கையை பிடிச்சி நடக்கும்போது பயமே இல்லை இல்லையே. சுமைகளை இறக்கி வைப்பவர் இயேசு நம்மோடு இருப்பார், இனி என்ன கவலை. சோர்வுகள் தீமைகள் நீக்கிடும் தெய்வம் நம்மோடு இருப்பார், இனி என்ன கவலை. தோள்களில் நம்மை சுமப்பவர் அவரே நம்மோடு இருப்பார், இனி என்ன கவலை. தோல்விகள் இல்லா வாழ்வினை தருபவர் நம்மோடு இருப்பார், இனி என்ன கவலை கவலை இல்ல, கலக்கம் இல்ல, பயமே இல்ல, துயரம் இல்ல. கவலை இல்ல, கலக்கம் இல்ல, பயமே இல்ல, துயரம் இல்ல. இயேசு நம்மில் இருக்கும்போது கவலை இல்லை இல்லையே. அவர் கையை பிடிச்சி நடக்கும்போது பயமே இல்லை இல்லையே. கண்ணீரை துடைத்து ஆறுதல் தருபவர் நம்மோடு இருப்பார், இனி என்ன கவலை. கலக்கம் போக்கி கரையில் சேர்ப்பவர் நம்மோடு இருப்பார், இனி என்ன கவலை. குறைகளை எல்லாம் நிறைவாக்குபவரே நம்மோடு இருப்பார், இனி என்ன கவலை. தேவையில் நம்மை தேற்றிடும் தெய்வம் நம்மோடு இருப்பார், இனி என்ன கவலை. கவலை இல்ல, கலக்கம் இல்ல, பயமே இல்ல, துயரம் இல்ல. கவலை இல்ல, கலக்கம் இல்ல, பயமே இல்ல, துயரம் இல்ல. இயேசு நம்மில் இருக்கும்போது கவலை இல்லை இல்லையே. அவர் கையை பிடிச்சி நடக்கும்போது பயமே இல்லை இல்லையே.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.